உயிர் வாழ்கிறதுக்கு, ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் ஊட்டச்சத்து ரொம்ப முக்கியம். சரியா? அது மாதிரி நம்ம கிடைக்கக்கூடிய சாப்பாட்டை வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிடணும். ஓகேவா? சரி, இப்போ என்னோட பேர் வந்து என்னென்னா, என்னோட பேர் வந்து ஜூலி. நான் எங்கேருந்து வரேன் அப்படின்னா கிராமாலயா சுகாதார நிறுவனத்துலேருந்து வரேன். சரியா? இது எங்கே இருக்குன்னா திருச்சியில் இருக்குது. சரியா? இப்போ நான் எதுக்காக உங்களை பார்க்க வந்திருக்கேன் அப்படின்னா, இன்றைக்கி நம்ம வந்து தன் சுத்தத்தை பற்றி ஒரு பாட்டு மூலமாக தெரிஞ்சுக்க போகிறோம். சரியா? தன் சுத்தம் அப்படின்னா நம்ம உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் சுத்தமாக வச்சுக்கணும். சரியா? உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் சுத்தமாக வச்சுக்கணும். அப்போ உச்சந்தலைனா வாரத்துக்கு 2 முறை என்ன செய்யணும்? நல்லா தலை தேய்ச்சி குளிக்கணும். பசங்கள்லாம் 15 நாளைக்கு ஒரு தடவை முடி வெட்டிட்டு வரணும். சுத்தமாக வச்சுக்கணும். சரியா? தலை சுத்தமாக இல்லைன்னா என்ன ஆகும்? பேன், பொடுகு, இந்த மாதிரி ஈறுகள் இந்த மாதிரிலாம் வருமா வராதா? முடியெல்லாம் கொட்டும், அப்படியே பிசு பிசுன்னு இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்காமல் சுத்தமாக வச்சுக்கணும். கண்ணில் தூசி பட்டுச்சுன்னா நல்லா சுத்தமான தண்ணியில் கண்ணை கழுவணும். கண்ணை என்ன செய்யக்கூடாது? தேய்க்கக்கூடாது. சரியா? கையை வந்து முக்கியமான தருணங்களில் கையை சோப்பு போட்டு கழுவணும். காதில் வந்து குளிச்சதுக்கப்புறம் காதில் துண்டை வச்சு தான் என்ன செய்யணும்? சுத்தப்படுத்தணும். ஊக்கோ குச்சியோ கோழி ரெக்கையெல்லாம் வச்சு என்ன செய்யக்கூடாது? காதெல்லாம் குடையக்கூடாது. சரியா? சாப்பிட்ற நேரம் தவிர உணவுகள், அதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற நேரம் தவிர மற்ற நேரங்களில் கையோட விரல்களை என்ன செய்யக்கூடாது? வாய்க்குள்ளே வைக்கக்கூடாது. சரியா? காலில் செப்பல் போடாமல் எங்கேயும் போகக்கூடாது. கிளாஸ் ரூமு ப்ளஸ் வந்து வீட்டுக்குள்ளே இருக்கும்போது மட்டும்தான் வந்து காலில் செப்பல் போடாமல் இருக்கணும். மற்ற நேரங்கள்லாம் என்ன செய்யணும்? செப்பல் போட்டு தான் போகணும். கழிப்பறை போகும்போது கண்டிப்பாக செப்பல் போட்டு தான் போகணும். சரியா? கழிப்பறை பயன்படுத்தி யூரின் போயிட்டோ டாய்லெட் போயிட்டோ வந்ததுக்கப்புறம் கையை என்ன செய்யணும்? சோப்பு போட்டு கழுவணும். இது இப்படிலாம் இருந்துச்சுன்னா தான், அதாவது முக்கியமான தருணங்களில் கையை சோப்பு போட்டு கழுவுறனால நமக்கு வரக்கூடிய நோய்கள்லேருந்து 48% நோய்கள் வராமல் தவிர்க்கலாம். அப்போ நம்மளுக்கு நாமளே ஒரு தடுப்பூசி போட்டுக்கிற மாதிரி. புரியுதா? சரியா? பல் விளக்கணும் அப்படின்னா ரெண்டு அதாவது ஒரு நாளைக்கு 2 முறை என்ன செய்யணும்? பல் துலக்கணும். எப்பப்போ அப்படின்னா காலையில் ஏர்லியாக எந்திரிச்சதையும் பல் விளக்கணும். நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி பல் விளக்கணும். பல் விளக்கணும் என்னென்ன ஆகும்? நம்ம சாப்பிட்ற உணவு துகள்கள் பற்களுக்கு இடையில தேங்கி இருந்துட்டு நம்ம தூங்குனதுக்கப்புறம் அந்த உணவுகளை சாப்பிட்றதுக்கு பாக்டீரியாஸ் வந்து என்ன செய்யும்? பற்களை சேர்த்து என்ன செஞ்சிடும்? சொத்தை பற்களாவோ பூச்சி பற்களாவோ அந்த மாதிரி ஏற்படுத்திடும். அப்போ அதனால ஈறுகளில் ரத்தம் வடியும். அப்போ பல்லு வலி வரும், வாய் துர்நாற்றம் வீசும். அப்போ என்ன செய்யணும்? 2 நேரம் என்ன செய்யணும்? பல் விளக்கணும். நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி பல் விளக்கணும். எவ்வளோ நேரம் பல் விளக்கணும் அப்படின்னா 2 நிமிஷம் வரைக்கும் பல் விளக்கணும். நல்லா இந்த மாதிரி உள்ள வெளியிலலாம் எல்லாம் ஒவ்வொரு பற்களையும் தேய்ச்சி முடிச்சதுக்கப்புறம் நம்மளோட ஆள்காட்டி விரல் இருக்கு இல்லையா, அதை வச்சு பல்லுக்கு கீழேயும் பல்லுக்கு மேலேயும் ரோஸ் கலரில் இருக்குல்ல, அதை வந்து பல்லுகளோட ஈறுகள், அந்த பற்களோட ஈறுகளை என்ன செய்யணும்? நல்லா அழுத்தி மசாஜ் பண்ணணும். சரியா? அப்போ தான் பற்கள் ஆரோக்கியமாக இருக்கும். புரியுதா? நம்ம இதை பற்றி ஒரு பாட்டு பாடலாமா? பாடலாமா? சரி.